Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம சனிக்கிழமை சனி வாகனமான காக்கைக்கு இந்த பொருளை 2 ஸ்பூன் வைத்தால் சனி தோஷம் யாவும் நிவர்த்தியாகும், கடன் கஷ்டம் தீரும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். பொதுவாகவே இந்த சனி பகவான் நம்ம ஜாதகத்தில் சரியான கட்டத்தில் இல்லை, அல்லது நம்மளுக்கு ஏழரை சனி அந்த மாதிரியான அந்த சனி தோஷங்கள், சனியின் பார்வை இருக்குது அப்படின்னாலே நமது வாழ்க்கையில் எந்த ஒரு முன்னேற்றமும் வராது. எல்லா கஷ்டங்களும் நம்ம பட வேண்டியது இருக்கும். படாத கஷ்டம் ஒன்றுமே இருக்காது. அந்த மாதிரி நீங்கள் பாதிக்கப்பட்டிருந்தால் நிச்சயமாக சனிக்கிழமை நீங்கள் சனி பகவான் வழிபாடு தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வாங்க. சனிக்கிழமை விரதம் இருந்து சனி பகவான் கோவிலுக்கு சென்று மிளகு தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தால் அந்த சனியின் கெடு பலன்கள், அந்த தாக்கம் குறையும். அதே போல் சனி பகவானின் வாகனமான காக்கைக்கு நம்ம சொல்கிற பொருளை நீங்கள் சனிக்கிழமை தோறும் வச்சுட்டே வாங்க. நிச்சயமாக சனி தோஷ நிவர்த்தி, கடன் கஷ்டம் அனைத்தும் காணாமல் போய்விடும். அது என்ன அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சனி பகவான் அப்படின்னாலே எல்லோருக்குமே ஒரு வித பயம், பதட்டம் ஏற்பட்டுவிடும். சனி பகவான் கோவிலுக்கு கூட அவங்க போக மாட்டாங்க. ஏன்னா சனி பகவான் நம்மளை பிடிச்சிருவாரோ அப்படின்னு ஒரு பயம் அவங்களுக்கு இருக்கும். ஏன்னா இந்த சனி பகவான் மட்டும் 7.5 வருடம் ஒருவரது ஜாதகத்தில் இருந்து அவரை ஆட்டி படைத்து விடுவார். அந்த 7.5 வருஷம் நம்ம படாத பாடு பட வேண்டியது இருக்கும். அதனால தான் எல்லோருமே சனி பகவான் அப்படின்னாலே அந்த பயத்தோடு பார்ப்பது அப்படின்றது. ஆனால் அந்த சனி பகவான் அந்த அளவுக்கு கடுமையானவர் கிடையாது. அவரை நீங்கள் சாந்தப்படுத்தலாம், அமைதியடைய வைக்கலாம். அதற்கு என்ன செய்யணும் பார்த்தீங்கன்னா, நீங்கள் சனி பகவான் வழிபாடு, அவருக்குரிய அந்த பரிகாரங்களை சரியான முறையில் செய்தாலே போதும். நிச்சயமாக சனி பகவான் உங்களுக்கு அந்த ஏழரை சனி இருந்தாலுமே அந்த கெடு பலன்களை நிச்சயம் குறைத்து கொள்வார். அந்த கடைசியாக போகும் பொழுது பொங்கு சனி இதெல்லாம் சொல்லுவாங்க. சனி போகும் பொழுது நல்லது செய்வார் அப்படின்னு சொல்லி. அதனால் அப்பொழுது உங்களுக்கு அளவுக்கு அதிகமான அந்த மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி விட்டு செல்வார். அதற்கு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இந்த ஜாதகத்தில் சனி தோஷம் இதெல்லாம் இருக்குது, அதனால் உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனை, முன்னேற்ற தடைகள், சுபகாரிய தடைகள்லாம் இருக்குது அப்படின்னா, சனிக்கிழமை நீங்கள் வார வாரம் சனிக்கிழமை உங்களால் விரதம் இருந்து கோவிலுக்கு போக முடியாது அப்படின்னா, உங்களால் முடிந்த மாதத்தில் ஒரு நாளாவது அந்த சனி பகவான் ஆலயத்திற்கு சென்று எள் தீபம், மிளகு தீபம் ஏற்றி வழிபட்டுக்கிட்டு வாங்க. நிச்சயமாக அது உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். சனி பகவான் உங்களுக்கு நல்ல விதமான அந்த பலன்களை அள்ளி கொடுப்பார். இப்போது நம்ம இன்றைக்கி செய்யக்கூடிய பரிகாரத்திற்கு நீங்கள் கருப்பு உளுந்து வாங்குங்க. கொஞ்சமாக வாங்கி வச்சுக்கிறோங்க. அந்த கருப்பு உளுந்தை சனிக்கிழமை தோறும் நீங்கள் இந்த மாதிரி செய்தாலே போதும். இதை நீங்கள் வெள்ளிக்கிழமை இரவு ஒரு 2 ஸ்பூன் கருப்பு உளுந்தை எடுத்து தண்ணியில் ஊற போட்டுருங்க. அதை மறுநாள் சனிக்கிழமை காலையில் எழுந்ததும் அந்த 2 ஸ்பூன் கருப்பு உளுந்து ஊற வச்சிங்க இல்லையா, அதை தனியாக எடுத்து அதில் வெல்லமோ அல்லது நாட்டு சர்க்கரையோ கருப்பட்டியோ சீனி, அதாவது இந்த சர்க்கரை, வெள்ளை சர்க்கரை சேர்க்கக்கூடாது. இந்த வெல்லம், நாட்டு சர்க்கரை, கருப்பட்டி இந்த மாதிரி சேர்த்து அதை வந்து பிசைந்து நீங்கள் வீட்டிற்கு வெளியில் பால்கனியில், மாடியில் எங்கு வந்து அந்த காகம் வந்து வருமோ அந்த இடத்துல வச்சுருங்க. அது காகம் சாப்பிட்டாலும் சரி, வேறு பறவைகள் சாப்பிட்டாலும் சரி, அதை போய் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கக்கூடாது. நிச்சயமாக சனியின் அருள் இருந்துச்சு அப்படின்னா அந்த காகமே வந்து அதை வந்து சாப்பிட்டு விடும். இதை வாரந்தோறும் சனிக்கிழமை நீங்கள் செஞ்சுக்கிட்டே வாங்க. உங்களால் கோவிலுக்கு போக முடியாது, தீபம் ஏற்ற முடியாது அப்படின்னா சனி பகவானின் வாகனமான இந்த காகத்திற்கு கருப்பு உளுந்து தருவது அப்படின்றது மிகப்பெரிய பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். சனியின் அந்த கோபத்தை குறைக்கும், சனியின் பாதிப்பை, சனியின் தோஷத்தை நிவர்த்தியாக்கும். அதே போல் உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை, பல்வேறு குடும்ப பிரச்சனைகள், சுபகாரிய தடைகள், தொழில் அந்த வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்த்து வைப்பார் சனி பகவான். ஏன்னா அவரது வாகனமான காகத்திற்கு நீங்கள் உங்களால் முடிந்த இந்த கருப்பு உளுந்தை வந்து தொடர்ந்து சனிக்கிழமை கொடுக்கும் பொழுது அவரது மனம் வந்து சாந்தி அடைந்து நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலன்களை அள்ளி கொடுப்பார். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம். நீங்கள் கருப்பு உளுந்து கிடைக்கல அப்படின்னு வெள்ளை உளுந்தை கொடுக்காதீங்க. நீங்கள் போய் தேடி பிடிச்சி கொஞ்சமாக நீங்கள் வாங்கி வச்சுக்கிறீங்க. 2 ஸ்பூன் தான் கொடுக்க போகிறீங்க. அதனால் ஒரு 1/4 கிலோ அளவுக்கு நீங்கள் வாங்கி வச்சாலே அது வந்து உங்களுக்கு பல மாதங்களுக்கு கண்டிப்பாக வரும். அதனால் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் வீவர்ஸ். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறோங்க. Thank you.